நல்லவன்பாளையம் ஊராட்சி சமுத்திரம் பகுதியில் முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டியில் பங்கேற்க மாணவிகளுக்கு இணையதளம் மூலம் பதிவு செய்யும் முறையை கலெக்டர் எடுத்துரைத்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பை மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டி நடைபெற உள்ளது. இதில் தமிழ்நாடு மேம்பாட்டு ஆணையத்தின் இணையதளத்தில் பதிவு செய்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. திருவண்ணாமலை ஊராட்சி ஒன்றியம் நல்லவன்பாளையம் ஊராட்சிக்குட்பட்ட சமுத்திரம் பகுதியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் ஆய்வு பணிகளை மேற்கொண்டிருந்தார். அப்போது அந்த பகுதியில் டைப்ரைட்டிங் வகுப்பில் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த மாணவிகளிடம் தொலைபேசியில் இணையதளத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டியில் பங்கேற்க பதிவு செய்யும் முறை குறித்து எடுத்துரைத்தார். மேலும் பதிவுகளை மேற்கொள்ளவும் மாணவிகளை செய்தார். அப்போது மாணவிகள் விளையாட்டில் பங்கேற்க ஆர்வத்துடன் பதிவு செய்து கொண்டனர்.